வணக்கம், வாழ்க வளமுடன். இன்று ஆகஸ்ட் 30, 2024. அன்னை அருள் அன்னை லோகாம்பாள் அவர்களின் பிறந்த தினம். இது பல இடங்களில் மனைவி நல வேட்பு விழான்னு சொல்லி கொண்டாடுறத பார்க்குறோம். எனக்கும் லோகாம்பாள் அவர்களுக்கும் ஒரு என்ன தொடர்பு? ஏன்னா அருள் அன்னை லோகாம்பாள்னு சொல்லாமல் லோகாம்பாள்னு சொல்கிறேன்னா, எனக்கு அவங்களும் ஒரு ஆச்சி. எனக்கு அம்மாவை பெற்ற ஆச்சி, அப்பாவை வளர்த்த ஆச்சி. ஏன்னா அப்பாவை பெற்ற ஆச்சி நான் பார்த்ததில்ல. அப்பாவோட 10 வயசில் அவங்க இறந்துட்டாங்க. ஸோ அப்பாவோட வளர்த்த ஆச்சி, அம்மாவை பெற்ற ஆச்சி. அதுக்கு மேலே எனக்கு தெரிஞ்ச இன்னொரு ஆச்சி லோகாம்பாள். ஸோ அப்படி தான் வளர்ந்தோம். சிறு வயது ஞாபகங்கள் மட்டும்தான் இருக்குது. 6, 7, 8 வயசில் கூடுவாஞ்சேரி குடும்பத்தோடு போகும்போது அங்கே அவங்க வீட்டில் தங்கினது. ஆனால் என்னோடய தந்தையார் பல காலங்கள் 1968இல் ஆரம்பித்து பல காலங்கள் கிட்டத்தட்ட 80 தொடக்கம் வரைக்கும் தொடர்ந்து அவர் கையால் சாப்பிட்டவர். அடிக்கடி எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் கூடுவாஞ்சேரி போயிடுவார். அதே போல் அவரும் அவங்கள ஒரு தன்னோட தாய் ஸ்தானத்தில் வச்சுருந்தார். அவங்களும் கேஜி சாமியை மகனாக வரித்து வைத்திருந்தாங்க. ஒரு சின்ன இதாக சொல்லலாம், ஆனால் என்ன சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்லலாம். என்ன, கேஜி சாமி அப்போல்லாம் வாங்கின சம்பளம், மாத சம்பளம்னா ரொம்ப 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 ஒரு மினிமம் அமௌண்ட். அதுவும் கொஞ்சம் நேர்மையாக இருந்ததுனால ரொம்ப கம்மியான சம்பளம். நாங்கள் குடும்பம் பெருசு. அந்த குடும்பத்தில் ஒரு தங்கச்சிக்கு திருமணம் செய்ய வேண்டிய சூழ்நிலை, கொஞ்சம் சில செலவுகளும் அவருக்கு இருந்தது. அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில் கூட எனக்கு தெரிஞ்சு 70 தொடக்கத்துலேயும் 70 மிடில் வரைக்கும் எனக்கு ஞாபகம் இருக்குது. மற்ற அதுக்கப்புறம் எனக்கு ஞாபகம் இல்லை. ஏன்னா மாதம் மாதம் 5 ரூபா லோகாம்பாளுக்கு கேஜி சாமி மணி ஆர்டர் பண்ணுவார். அந்த மணி ஆர்டரோட ஒரு போர்ஷன் கட் பண்ணி அந்த சிக்னேச்சரோட திரும்ப ரிட்டன் வரும். அப்படி வரும்போது அதை பல நேரங்களில் நான் வாங்கியிருக்கிறேன். அதனால் எனக்கு கொஞ்சம் ஞாபகங்கள் இருக்குது. அது எப்போ நிறுத்தினாரு எனக்கு ஞாபகம் இல்லை. இல்லை நிறுத்தவே இல்லையாங்கிறதும் தெரியல. இல்லை வேறு ஏதாவது மெத்தடில் அனுப்ப ஆரம்பிச்சிட்டாரா தெரியல. ஸோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு ஒரு உணர்வு இருந்தது. இது கேஜி சாமி அன்னை லோகாம்பாளுக்கு இருந்த உறவு அது எந்த அளவுக்கு நீட்சமடைந்து நீட்டித்து வந்தது ஏன்னா, எனக்கு 1999 செப்டம்பரில் எனது இரண்டாவது மகள் பிறக்கும்போது பேர் வைத்தது கேஜி சாமி. என்ன பேர் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா முதல் பெண் பிறக்கும்போது நான் சில பெயர்களை எழுதி கொடுத்துருந்தேன். அதில் ஒரு பேரை நியூமராலஜிலாம் பார்த்து அஸ்ட்ராலஜி பார்த்து அவரே வச்சார். ஆனால் இந்த ரெண்டாவது குழந்தை பிறக்கும்போது அவரே என்னை கேட்காம பேர் வச்சார், கனகலோகா. கனகங்கிறது எங்கள் குடும்ப பேர். அதாவது கனக கேஜி சாமி, கனக சபை அவங்க அப்பா பேர். அதிலிருந்து பாதி கனக கேஜி சாமின்னு வச்சுக்கிட்டாரு. அதுக்கப்புறம் எனக்கு கனக திருமேனி, என் தம்பி கனக அருண்மொழி, கனக இனியன், கனக ஞானகுரு, கனகலதா, கனக மீனா, கனக கீதாங்கிற வழியில் கனக லோகான்னு பேர் வச்சார். ஸோ அந்த அளவுக்கு அவருக்கு லோகாம்பாள் மேலே ஒரு அன்பும் பாசமும் உண்டு. அதை தனது பேத்திக்கு பேராக வச்சு கூப்பிட்டு மகிழ்ந்தார்னு தான் சொல்லலாம். இன்னும் சில இதெல்லாம் எங்களோட உறவுகளை தாண்டி, சரி, இன்றைக்கி the wife appreciation day transcurrent ஃபங்க்ஷன்லாம் சொல்கிறாங்க. இது என்ன கொஞ்சம் பார்த்தோம்னா, பொதுவாக இது என்னோட பார்வையில் மகரிஷி அவர்கள் அவரோட வாழ்வை மாற்றிக்கொண்ட போது ஒரு சின்னதாக நம்ம பின்னோக்கி பார்க்கலாம். ஒரு சாதாரணமாக மனுஷனாக இருந்து சொந்த உழைப்பால் சொந்த வியாபாரத்தால் வளர்ந்து கோடீஸ்வரனாக இருந்து மீண்டும் கீழே இறங்கி மறுபடி வாழ்க்கையை வேறு பாதையில் அமைத்து கொண்டவர் நம்ம சாமிஜின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது அவர் நினச்சிருந்தா உழுந்த இடத்துலையே எழுந்திரிக்கலாமே, மறுபடியும் ஒரு பிஸ்னஸ் சாம்ராஜ்யத்தை அவரால் கண்டிப்பாக உருவாக்கி இருக்க முடியுங்கிறது என்னோடய நம்பிக்கை. அவர் மருத்துவத்தை தொழிலாக எடுத்துக்கிட்டு செஞ்சுருந்தாருன்னா அவர் தமிழ்நாட்டில் என்றைக்கு கூட ஒரு பெரிய பேர் சொல்லக்கூடிய ஒரு பெரிய மருத்துவராகவும் இருந்திருப்பாருங்கிறது என்னோட ஆழமான நம்பிக்கை. ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு ஆன்மீகம், அதை நம்மளோட வேதாத்திரியத்தை உலகம் ஃபுல்லாக கொண்டு போய் சேர்க்கணும், உலக அமைதிங்கிற ஒரு டார்கெட்டில் அவர் பயணிக்கும் போது அதற்கு ஒரு தடைக்கல்லாக அன்னை லோகாம்பாள் இருந்திருந்தால் எப்படி இருந்திருக்கும்? ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்களேன். அவரால் இவ்வளோ செஞ்சிருக்க முடியுமா, சாதிச்சிருக்க முடியுமா ஒரு கேள்விக்குறி தான். அதை நான் கண் கூட பார்த்துருக்குறேன். ஏன்னா எங்கள் அப்பாவை பார்த்துருக்குறேன். எங்கள் அப்பா ஆன்மீகத்திலையும் வேதாத்திரியத்திலையும் வேரூன்றி வேறு வேறு ஊர்களுக்கு போய் அதை பரப்புறதுக்கு ஓடும்போது எங்கள் அம்மா அவங்கிறவங்க ஒரு தடைக்கல்லாக இருப்பாங்க. பொங்கன்னு சொல்லுவாங்களே தவிர அவரோட மூமெண்ட்ங்கிறது it's not a free movement. Maharishi மாதிரி ஃப்ரீயாக அவர் எங்கேயும் மூவ் பண்ணதில்லை. காலில் ஒரு பெரிய இரும்பு குண்டை கட்டிக்கிட்டு போன மாதிரி தான் எங்கள் அம்மாவோட நினைவுகளையும் எங்கள் அம்மாவோட உடல்நிலையும் மனதில் சுமந்து கொண்டு அதுக்கு மேலே ஆன்மீக பணிக்கு போனார். ஸோ அப்போ மனைவியின் நலம், மனைவியின் குணம்ங்கிறது எந்த அளவுக்கு முக்கியம் இவங்க ரெண்டு பேருக்கும் பார்த்தோம்னா, இந்த கான்செப்டில் பார்த்தோம்னா அருளன்னை லோகாம்பாள் அவர்களை மனைவியாக கிடைக்கப்பெற்ற வேதாத்திரி மகரிஷி வரம் செய்தவர். பொதுவாக நீங்கள்லாம் சாமின்னு நாங்கள் கூப்பிட்டோம், அப்புறம் சாமிஜின்னு கஷ்டப்பட்டு வாயில் வராமல் சாமிஜின்னு சொல்லி கூப்பிட்டோம், அப்புறம் மகரிஷி என்ன அன்பொழியில் படித்து தெரிந்து கொண்டோம். அப்படிப்பட்ட ஒரு வேதாத்திரி சாமியை நான் பார்க்குறது நம்ம காலத்தில் நம்ம சின்ன பிள்ளையாக இருந்து பார்த்ததுலேருந்து வளரும் போது பார்த்ததுலேருந்து அவர் ஒரு சித்தர்ங்கிறதுல எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை. சமகாலத்தில் நம்ம கூட வாழ்ந்த சித்தர்கள் என்ன சொன்னால் அவரும் ஒருத்தவர். ஸோ அப்படி இருக்கிறவருக்கு அவரோட ஆன்மீக தொண்டுக்கு ஃபுல் சப்போர்ட்டாக இருந்தவங்க அன்னை லோகாம்பாள். அப்படிங்கும்போது அவங்களோட உடல்நலம் மனநலம் குன்றாமல் இருக்கணுங்கிறதுல வெகு கவனம் செலுத்தியிருப்பார் வேதாத்திரி மகரிஷி அவர்கள். அவங்களுக்கு வாழ்த்து சொல்கிறதா இருக்கட்டும், தினந்தோறும் தவத்தில் நம்மளுக்கு ஒரு முறையை கற்றுக் கொடுத்துற வாழ்க்கை துணைக்கு வாழ்த்துங்கிறத அதை எந்த அளவுக்கு தீவிரமாக அவர் தன்னோட என்ன அலைகளை பாய்த்திருப்பார்கள்ங்கிறது நம்ம அவங்களோட வாழ்க்கையை பார்த்தோம்னா தெரியும். சரி, அப்போ இதில் ஆன்மீகத்தில் நான் ஈடுபடணும், உலக அமைதிக்காக நான் சில வேலைகளை செய்யணும், வேதாத்திரியத்தை பரப்பணும்ங்கும்போது மகரிஷிக்கு தோன்றியிருக்கும். அப்போ லோகாம்பாள் அன்னை அவர்கள் நல்லா இருந்தால் மட்டும்தான் இது சாத்தியம்ங்கிறத அவங்க உணர்ந்திருப்பாங்க. அதனால் இந்த wife appreciation day, மனைவி நல வேட்பு விழாங்கிறது எந்த காலகட்டங்களில் ஆரம்பித்ததுன்னு கொஞ்சம் எனக்கு யோசனை பண்ணி பார்த்தா என் சிறு வயதில் அப்படி ஒரு ஞாபகம் இல்லை. 84 வரைக்கும் கூட எனக்கு அப்படி ஞாபகம் இல்லை. அதுக்கப்புறம் எப்படி நம்ம உலக சமுதாய சேவா சங்கத்தில் ஒரு திருமண முறையை வகுத்து சொன்னார்களோ அந்த மாதிரி இதுவும் பிற்காலங்களில் வந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். ஆனால் ஒரு நம்மளோட உலக சமுதாய சேவா சங்கத்தில் இருக்கிற ஒன் ஆஃப் the best வாழ்வியல் பாடம் என்ன, அது இந்த மனைவி நல வேட்பு விழா. இந்த மனைவி நல வேட்பு விழாங்கும்போது மனைவியின் நலன் குறித்து யார் சிந்திக்கணும்?
ஏன்னா ஒரு குடும்பத்தோட அச்சாணி, ஒரு குடும்பத்தோட சென்ட்ரிக்கல் பாயிண்ட் என்ன சொன்னோம்னா, இது கேஜி சாமி அளவுக்கு எனக்கு நாலேஜ் கிடையாது. ஏன்னா அவர் குவாண்டம் ஃபிசிக்ஸ்லாம் பேசுவார். ஒரு புள்ளி, அதை சுற்றி தான் மற்ற எல்லா இயக்கங்களும் நடக்குது. என்ன அது மனைவி, அதாவது குடும்பத் தலைவி. அவங்களோட ஹெல்த்தோ இல்லை அவங்களோட மனநிலையோ பாதிக்கப்பட்டால் அவங்கள சுற்றி இயங்குற அனைவரும் பாதிக்கப்படுவாங்கங்கிறத மகரிஷி அவர்கள் உணர்ந்திருக்கிறாங்க. அதை தான் நம்மளுக்கு ஒரு முட்டாய் தடவி இந்த மனைவி நல வேட்பு விழான்னு சொல்லி ஒரு சாக்லேட்டுக்குள்ளே ஒரு நல்ல விஷயத்தை மறைச்சி கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த மனைவி நல வேட்பு விழா அன்று மட்டும் இல்லாமல் மற்றைய நாட்களும் அவங்களோட ஹெல்த்து, அதாவது குடும்பத் தலைவிகளின் ஹெல்த்து, மனைவிகளின் ஹெல்த்துங்கிறதுல நாம் எந்த அளவுக்கு கவனம் செலுத்துகிறோம்ங்கிறது முக்கியமாக இன்றைக்கி சிந்தனை செய்ய வேண்டிய ஒரு விஷயம். அந்த சிந்தனை செய்யும்போது பொதுவாக நம்ம பார்த்தோம்னா இந்த லீஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொடுக்கறது அங்கே தான். ஸோ இன்றிலிருந்து ஒரு சின்ன சின்ன மாற்றங்களுக்கு உங்களின் வாழ்க்கை துணையை ஈடுபடுத்துவதற்கு முயற்சி பண்ணுங்கள். ஒன்று, அவங்க காலையில் தூங்கி எந்திரிக்கிற நேரத்தை 6 மணிக்குள் 6 மணி என்ன மாற்றுங்க. ரெண்டாவது, அவங்களுக்கு காலையில் ஏந்திரிச்சோடனே ஒர்க் லோடு கொடுக்காம சின்ன சின்ன உடற்பயிற்சிகளும் காலைக்கடன்கள் முடிப்பதற்கும் அவங்களுக்கு ஒரு ஸ்பேஸ் கிரியேட் பண்ணி கொடுங்க. அவங்களோட உணவு, காலை உணவுங்கிறது கண்டிப்பாக 8:30 மணிக்கு 9 மணிக்குள்ளேங்கிறத வடிவமைப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுங்க. மதிய உணவுங்கிறது ஒரு 2 மணிக்குள்ளே அவங்க சாப்பிடக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துங்க. இரவு உணவுங்கிறது முழு குடும்பமும் உட்காந்து 8:30 மணிக்குள்ளே சாப்பிட்றதுங்கிற ஒரு வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுங்க. ஸோ இந்த மாதிரி சிறு மாற்றங்களை இன்னையிலிருந்து நீங்கள் தொடங்குனீங்கன்னா அது ஒரு பெரிய விளைவுகளை கொடுக்கும் உங்களுக்கு. வாழ்க்கை துணைவின் ஹெல்த்ங்கிறது not only உணவு மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்களும் இருக்குது. பல விஷயங்கள் பேசலாம், நேரம் இல்லைங்கிறதுனால கொஞ்சமாக சுருக்கமாக சொல்லணும்னா தாம்பத்திய வாழ்க்கைக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. ஏன்னா இது வந்து பல நோய்களை இந்த காலத்தில் நான் பார்க்குறேன், பல பேருக்கு பல நோய்களை கொண்டு வருது. தாம்பத்திய வாழ்க்கை சிறப்பாக அமையவில்லை என்றால் உடல்நலம் கெடுவது மட்டும் இல்லாமல் முதல்ல மனநலம் கெடும். மனநல குறைபாடுங்கிறது உடல்நல குறைபாடாக மாறும். அதனால் இப்பையிலேருந்து எண்ணெயிலேருந்து ரெண்டு விஷயம், உணவு மாற்றங்கள், உணவு நேர மாற்றங்கள், இதை கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை துணைக்கு நீங்கள் ஒரு வழி ஏற்படுத்தி கொடுங்க. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் சொல்லலாம்னா, நைட்டு 8:30 மணிக்கு இல்லை சார், நான் 9:30 மணிக்கு தான் வீட்டுக்கே வருவேன், அவங்கள வந்த பிறகு தானே சாப்பிடுவாங்கன்னா அதை மாற்றுங்க. அவங்களோட ஹெல்த்து முக்கியம். நான் 8:30 மணிக்குள்ளே நீங்கள் சாப்பிட்ருங்க, நான் வந்த பிறகு நான் சாப்பிட்டுக்கிறேன் என்று சொல்லி ஒரு மியூச்சுவல் ஒரு புரிதல் உண்டாக்கணும். நீங்கள் கோச்சிக்க மாட்டீங்க, என்ன நீ நான் வரத்துக்கு முன்னாடி நீ சாப்பிட்டியே என்ன கேட்காம இருந்தாலே நலம். அதே போல் தாம்பத்தியம்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அதுவும் மிடில் ஏஜில் இருக்கிறவங்க, ஆண்களும் சரி பெண்களுக்கும் சரி, தாம்பத்திய உறவுங்கிறது தவிர்க்கப்படும் போது மனநலம் குன்றி உடல்நலம் குன்றும் என்கிற ரெண்டு விஷயத்தை இன்றைக்கி ஞாபகம் வச்சுக்கலாம். மனைவி நல வேட்பு விழா 2024இல் அதில் பங்கெடுத்து கொள்ளும் அனைவரும் பாவனை செய்யாமல் உளப்பூர்வமாக பங்கெடுத்து கொள்ளுங்கள். அது ஒரு நிகழ்வாக இல்லாமல் ஒரு பதிவாக மனதில் பதிய வேண்டும் என்ற வேண்டுதலுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.